அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது இறை வார்த்தை. எனவே நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆண்டவர் இயேசு நம்மை சந்திக்க வரப்போகிற அந்த நேரமும் நாளும் நமக்கு தெரியாததால் ஆண்டவர் வருகைக்காக நாம் ஆயத்தமான நிலையில் இருக்க வேண்டும், நாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மீட்பராக இந்த உலகில் தோன்றிய ஆண்டவர் இயேசு இப்பொழுது அவரவர் செய்த செயல்களுக்கு ஏற்ப தீர்ப்பு வழங்க நீதிபதியாக வரப்போகிறார். அவர் வருகையின் போது அவரை சந்திக்க நாம் ஆயத்தமான நிலையில் இருக்கும் போதுதான் அவரோடு நாம் விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைய முடியும். மாறாக அவர் வருகையின் போது அவரை சந்திக்க நாம் ஆயத்தமற்ற நிலையில் இருப்போம் என்று சொன்னால் நாம் விண்ணக ராஜ்யத்திற்குள் அவரோடு பிரவேசிக்க முடியாது. புனித டொமினிக் சாவியோ விளையாடி கொண்டிருந்த போது ஒரு மனிதர் அவரிடம் வந்து, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ சாக போகிறாய் என்றால் நீ என்ன செய்வாய் என்று அந்த மனிதர் டொமினிக் சாவியோவை பார்த்து கேட்டாராம். அப்பொழுது டொமினிக் சாவியோ சொன்னாராம், நான் விளையாடி கொண்டிருப்பேன் என்று சொன்னாராம். அந்த மனிதர் கேட்டாராம், சாவை பற்றி உனக்கு அச்சம் இல்லையா என்று கேட்டாராம். அப்பொழுது டொமினிக் சாவியோ சொன்னாராம், அவர் வருகைக்காக நான் ஆயத்தமான நிலையில் இருப்பதால் நான் விளையாடி கொண்டிருப்பேன் என்று சொன்னாராம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் வருகையின் போது அவரை சந்திக்க நாம் ஆயத்தமான நிலையில் இருக்கும் போதுதான் அவரோடு நாம் விண்ணக ராஜ்யத்திற்குள் பிரவேசித்து அங்கு நித்தியத்திற்கும் மகிழ்ந்திருக்க முடியும். ஆண்டவர் வருகையின் போது அவரை சந்திக்க நாம் ஆயத்தமான நிலையில் இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவர் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அவரோடு இணைந்து வாழ்வதுதான். அவர் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அவரோடு இணைந்து வாழும் போது அவரை சந்திக்க நாம் ஆயத்தமான நிலையில், நாம் தயார் நிலையில் இருப்பதால் அவர் வரும்போது நாமும் அவரோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் சென்று அங்கும் நித்தியத்திற்கும் அவரோடு மகிழ்ந்திருப்போம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் வருகைக்காக ஒவ்வொரு நாளும் நம்மையே தயாரிப்போம். ஆண்டவர் வருகைக்காக ஒவ்வொரு நாளும் நம்மையே ஆயத்தப்படுத்தி அவர் வருகையின் போது அவரை சந்திக்க நாம் ஆயத்தமான நிலையில் இருப்போம் என்று சொன்னால் விண்ணகராட்சியம் நமக்கு சொந்தமாகும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் வருகையின் போது ஆயத்தமான நிலையில் இருக்கும் மக்கள்தான் விண்ணகராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணகராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து உம் மகனோடு இணைந்து வாழ்ந்து அவர் வருகைக்காக நாங்கள் ஆயத்தமான நிலையில் இருக்கும் போது அப்பா, நிலை வாழ்வை எங்களுக்கு மணி முடியாக சூட்டி தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல உடல் சுகம் தந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள மக்களும் செய்கிற தொழிலை தேவரீர் ஆசீர்வதித்து வாழ்நாள் எல்லாம் அவர்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த நாளில் இவர்கள் தேவைகளை தேவரீர் நிறைவாக சந்திப்பீராக. இதனால் இவர்கள் இந்த நாளில் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.